ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு ஈஸியான வடக ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஆல்மோஸ்ட் இதெல்லாம் முடிச்சிட்டோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு கேட்டுருவோம்.
இந்த மாவு வடக மாவு செய்யறதுக்கு பச்சரிசி தான் நல்லது. பச்சரிசி, ரேஷன் அரிசி இல்லது மாவரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லை. அதை ஒரு கிலோ மாவுக்கு கால் கிலோ நைலான் ஜவ்வரிசியை சேர்த்து மிஷினில் கொடுத்து நல்லா மாவை திரிச்சிட்டு வந்துடணும். வந்து அதில் ஒரு டம்ளர் மாவை எடுத்து ஒரு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணியை கொதிக்க வைக்கணும். அந்த கொதிக்கிற தண்ணியில் அந்த மாவுக்கேற்ற உப்பு, பச்சை மிளகா, பெருங்காயம், இது மூணுத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சி அதில் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி அந்த விழுதை அப்படியே அந்த தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் விடணும். விட்ட உடனே நல்லா கொதிக்கும்போது இந்த ஒரு டம்ளர் மாவை அந்த தண்ணியில் போட்டு கிண்டணும். கிண்டின உடனே அது கெட்டியாக ஆகிடும். கெட்டியான உடனே கையில் க தண்ணியை தொட்டு அதை மாவை தொட்டு பார்த்தா நல்லா ஒட்டாமல் இருக்கும். அப்போ மாவு வெந்திருக்கு. மூடி வச்சிடணும். மூடி வச்சு நல்லா ஆறுன அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து அதை வரலில் போட்டு பிழிஞ்சா இந்த மாதிரி வடகம் வரும். ஓமப்பொடி வர வடகம்னு சொல்லுவாங்க இந்த வடகத்துக்கு பேர்.
இது வந்து வேறு இதில் போட்டோம், இது வந்து வேறு இதில் போட்டோம். இந்த வந்து முறுக்கு புளியறதில் போட்டோம், இது வந்து இடியாப்ப உரலில் போட்டோம். நீங்கள் ரெண்டுத்துலேயுமே போட்டுக்கலாம். பாய் பாய்.